نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا لا تجعلنا مع القوم الظالمين. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய அருள்மறையான திருமறையின் மூலமாக ரப்பனா என்பதாக ஆரம்பிக்கக்கூடிய அந்த துவாக்களில் 21வது துவாவை இன்றிலிருந்து நாம் பார்க்கிறோம். இதுவரைக்கும் 20 துவாக்களை பார்த்தோம். இன்று முதல் 21வதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பதிவு செய்திருக்கக்கூடிய இந்த ரப்பனா என்று சொல்லக்கூடிய துவாவினுடைய அந்த விளக்கங்களை பார்க்கிறோம். ரப்பனா லா தஜஅல்னா மஅல் கௌமி ஸாலிமீன். எங்கள் இறைவா, அக்கிரமங்களும் அநியாயங்களும் செய்த இந்த கூட்டத்தார்களுடன் எங்களை நீ ஆக்கி விடாதே என்று கூறுவார்கள் என்ற ஒரு துவாவை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பதிவு செய்யறான். யார் இந்த துவாவை அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, இவங்க ஏன் அல்லாஹ்விடத்துல இந்த துவாவை கேட்கின்றார்கள் என்பதாக இந்த துவாவினுடைய விளக்கங்களை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது அல் அஹராஃப் வாசிகள் என்பதாக இவர்களுக்கு பெயர் சொல்லப்படும். அல்லாஹ் குர்ஆன்லயே சூரத்துல் அஹராஃப் என்பதாக ஒரு அத்தியாயம், ஒரு சூறாவை அல்லாஹ் இறக்கி வச்சிருக்கான். அல் அஹராஃப், அஹராஃப் வாசிகள். இவங்க யாரு அப்படின்னு சொன்னா, இவங்க யாரை பார்த்து இந்த துவாவை செய்வாங்க, இவங்க ஏன் இந்த துவாவை அல்லாஹ்விடத்துல கேட்டாங்க என்பதாக நாம் பார்க்கும் பொழுது, இந்த ஆராஃப் என்று சொன்னால் அதனுடைய பொருள் உயரமான இடம் என்பதாக பொருள். உயரமான இடம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த உயரமான இடத்துல சொர்க்கத்தையும் பார்க்கலாம், நரகத்தையும் பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனா சொர்க்கவாதிகள் நரகவாதிகள் இருவரிடமும் என்ன செய்யலாம், இவங்க பேச முடியும். இன்னும் இதனுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொன்னா, சொர்க்கத்தை அல்லாஹு தாலா இந்த சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இடையே ஒரு பெரிய ஒரு சுவர் ஒன்று இறப்பிருப்பான். அந்த சுவருக்கு இடையில சொர்க்கம் செல்லக்கூடியவர்கள் சொர்க்கத்திற்கும் நரகம் செல்லக்கூடியவர்கள் நரகத்திற்கும் செல்லுவார்கள். சுரிஃபத் அபுசாருஹும் தில்கா அஸ்ஹாபன் நாரி காலு ரப்பனா லா தஜஅல்னா மஅல் கௌமில் ஸாலிமீன். நரகவாசிகளின் பக்கம் இவர்களுடைய பார்வை படும் பொழுது இவங்க அல்லாஹ்ட்ட கேட்பாங்க, எங்கள் இறைவா, இந்த அக்கிரமங்களும் அநியாயமும் செய்த இந்த கூட்டத்தார்களுடன் எங்களை நீ ஆக்கி விடாதே என்பதாக துவா செய்வாங்க. ஏன்னா நரகவாசிகளுடைய கதறல்களும் நரகவாசிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகளும் அவ்வளவு பயங்கரமா இருக்கும். சொர்க்கவாதிகளை பார்க்கும் பொழுது மிகவும் சந்தோஷம் அடையக்கூடிய இவர்கள் நரகவாதிகளை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்க இந்த துவாவை ஓதுனாங்க என்பதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக இந்த துவாவை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறான். இப்போ நரகவாதிகளை பார்க்கிறாங்க. நரகவாதிகளை பார்க்கும் பொழுது இவங்க நரகவாதிகள்கிட்ட கேட்பாங்க, நரகில் இருக்கும் சிலரை அடையாளம் கண்டு கொண்டு, உலகத்துல வாழ்ந்த சில அந்த மனிதர்களை அடையாளம் கண்டுகிட்டு, நீ உலகத்துல வாழும் பொழுது நீ கஷ்டப்பட்டு சொத்து சுகத்தை சேர்த்து வச்ச, உன்னுடைய சொத்துகளையும் உன்னுடைய சுகங்களையும் சேர்த்து வைப்பதற்காக வேண்டி நீ எவ்வளவு கஷ்டப்பட்ட, அப்ப நீ சேர்த்து வைத்திருக்கக்கூடிய உன்னுடைய பொருளாதாரங்கள் எல்லாம் உனக்கு இங்க எந்த விதமான பலனும் அளிக்கவில்லையே என்பதாக அந்த நரகத்தில் இருக்கக்கூடிய சிலரை அடையாளம் கண்டு கொண்டு இந்த உயரமான இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆராஃப் வாசிகள் அந்த நரகவாதிகள்கிட்ட கேட்பாங்க. அதே போன்று சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சொர்க்கவாதிகளை பார்த்து, உலகத்துல உன்னையெல்லாம் நான் ரொம்ப ஏளனமா நினைச்சேன், உலகத்துல உன்னையெல்லாம் நான் ரொம்ப ஏளனமா நினைச்சேன், உலகத்துல வாழும் பொழுது உன்னையெல்லாம் நான் ரொம்ப ஒரு பொருட்டாவே நான் உன்னை நினைக்கல, ஆனால் உனக்கு அல்லாஹ்வுடைய அருள் கிடைத்து நீங்களெல்லாம் சொர்க்கத்தில் இருக்கிறீர்களே என்பதாக சொர்க்கவாதிகள் சிலரை அடையாளம் கொண்டு அவர்களை பார்த்து ஆச்சரியமும் படுவார்கள் என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் இந்த வசனங்களிலே, இந்த அத்தியாயத்திலே தன்னுடைய வசனங்களின் மூலமாக அல்லாஹ் சொல்வான். இப்போ நரகவாதிகளை பார்த்த உடனே அவங்க கேட்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, உலகத்துல வாழும் பொழுது உன்னுடைய பொருளாதாரத்தை சேர்ப்பதற்காக வேண்டியும் சொத்து சுகங்களை பாதுகாப்பதற்காக வேண்டியுமே உங்களுடைய வாழ்க்கை போயிடுச்சு. ஆனா நீங்க சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சொத்து சுகங்கள், உங்களுடைய பொருளாதாரங்கள் எல்லாம் உங்களுக்கு எந்த விதமான பலனும் அளிக்கவில்லையே என்கின்ற ஒரு பாடத்தை அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறான். அது அவங்க சொல்றதை அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக சொல்றான். சரி, இந்த ஆராஃப் வாசிகளை சொர்க்கத்துக்கும் இவங்க போகல, நரகத்துக்கும் இவங்க போகல, சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த உயரமான இடத்துல இவங்க இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல கேட்கப்பட்டது, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த ஆராஃப் வாசிகள் என்பவர்கள் யார் என்பதாக கேட்கப்பட்டது. அதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த ஆராஃப் வாசிகள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொன்னா, இவர்களுடைய நன்மையும் தீமையும் சமமாக இருக்கும். எந்த அளவுக்கு நன்மை செஞ்சிருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்கள்ட்ட தீமையும் இருக்கும், எந்த அளவுக்கு இவங்கள்ட்ட தீமை இருக்கோ அந்த அளவுக்கு இவங்கள்ட்ட நன்மையும் இருக்கும். அப்ப என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது சொல்றாங்க, அதாவது பெற்றோர்களுடைய திருப்தியும் பெற்றோர்களுடைய அது அனுமதியும் இல்லாமல் இவங்க என்ன செஞ்சாங்க, இவங்க போர் செய்ய அறப்போரில் கலந்து கொண்டார்கள். அறப்போர்ல கலந்து கொண்டு இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, ஷஹீதாக மரணம் அடைஞ்சிட்டாங்க. இப்போ நன்மையின் காரணத்தால் நரகத்திலிருந்து அல்லாஹ் இவங்களை வெளியாக்கிட்டான். இவங்க செய்த தீமையின் காரணத்தினால் இவங்களால சொர்க்கத்துக்குள்ள நுழைய முடியாது. இவங்க செஞ்ச நன்மை என்ன அப்படின்னு சொன்னா போர்ல கலந்து கொண்டது.
இவங்க செஞ்ச தீமை என்ன அப்படின்னு சொன்னா, பெற்றோருடைய அனுமதி இல்லாமல் இவங்க போர்ல கலந்து கொண்டது. எனவே தான் இவர்களை அல்லாஹு தாலா ரெண்டு நரகத்திற்கும் அனுப்பாம சொர்க்கத்திற்கும் அனுப்பாம அல்லாஹ் நடுவுல வச்சிருக்கான். இறுதியாக அவருடைய பாவங்களை மன்னித்து அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், இவர்களை சொர்க்கத்திற்கு அனுப்பி விடுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஆராஃப் வாசிகளை பத்தி அவங்க சொல்லி காண்பிக்கின்றார்கள். இப்ப கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த துவாவின் மூலமாக மூன்று விஷயங்களை அல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறான். ஒண்ணு, நரகவாதிகளுடைய அந்த கதறல்கள், நரகத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய அந்த வேதனைகள், நரகத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய அந்த சப்தங்கள் இருக்குது, அது ரொம்ப கடுமையாக இருக்கும். அந்த சப்தத்தையே கேட்க முடியாது. இன்னும் சில வசனங்கள் அல்லாஹ் சொல்லும் பொழுது நரகவாதிகளுடைய அந்த கூக்குரல் இருக்குது, அந்த வேதனைக்கு பயந்து அவர்கள் சப்தம் இடக்கூடிய அந்த சப்தங்கள் இருக்குது, அது ரொம்ப கடுமையானதாக இருக்கும். அந்த சப்தத்தையே கேட்க முடியாது. இன்னும் அவர்களுக்கு அங்கு வழங்கப்படக்கூடிய தண்டனைகளும் ரொம்ப கடுமையானதாக இருக்கும். அதனால அந்த நரகவாதிகள் பக்கம் முகங்கள் திருப்பப்பட்டாலே ரப்பனா லா தஜஅல்னா மஅல் கௌமி ஸாலிமீன், எங்கள் இறைவா இந்த அக்கிரமங்களும் அநியாயங்களும் செய்த இந்த கூட்டத்தார்களுடன் எங்களை நீ ஆக்கி விடாதே என்பதாக அவர்கள் துவா செய்வார்கள். அப்ப இந்த துவாவை நம்ம ரொம்ப அதிகமா ஓதணும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, செய்யக்கூடிய பாவங்களின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக நம்மளால மன்னிப்பு பெற்றுக்கொள்ள முடியும். ஆனா யார் பாவத்தை செய்துவிட்டு அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கவில்லையோ, ஏன்னா இந்த அத்தியாயத்துல அல்லாஹு தாலா மூன்று விஷயங்களை ரொம்ப மெயினா அல்லாஹ் சொல்றான். ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா, யாருக்கெல்லாம் நரகத்தினுடைய வேதனை கிடைக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றானா, ஒண்ணு, வாக்குறுதிக்கு மாறு செய்தவருக்கு கடுமையான தண்டனையும் நரகமும் இருக்குது. கடுமையான நரகத்துல அவர்களுக்கு என்ன செய்யுது, நெருக்கடி இருக்குது. ரெண்டாவது, தங்களுடைய அளவு நிலுவையில் மோசடி செய்தவர்கள், அதிகமாக பாவம் செய்தவர்கள், இவர்களுடைய தண்டனைகள் என்ன, இவர்களுக்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட தண்டனைகள் வழங்குவான் என்பதையும் இந்த ஆராப் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் அல்லாஹ் விரிவாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். இப்போ நரகத்தினுடைய அந்த சூழலை விட்டும், நரகத்திற்கு செல்லக்கூடிய அந்த கூட்டத்தார்களை விட்டும் பாதுகாப்பு பெற்று தரக்கூடிய ஒரு துவாதான் ரப்பனா லா தஜஅல்னா மஅல் கௌமி ஸாலிமீன். எங்கள் இறைவா, எங்கள் இறைவா, அக்கிரமங்கள் செய்த இந்த கூட்டத்தார்களுடன் எங்களை நீ ஆக்கி விடாதே என்பதாக இந்த துவாவை அதிகமாக ஓதும். இந்த துவாவை யார் அதிகமாக ஓதுகின்றார்களோ அவர்களை அல்லாஹு தாலா அந்த தீயவர்களை விட்டும், அந்த அக்கிரமங்களும் அநியாயமும் செய்த அந்த கூட்டத்தார்களை விட்டும் அல்லாஹ் நிச்சயமாக பாதுகாக்கிறான். எல்லாம் வல்ல இறைவன் அத்தகைய பாதுகாப்பை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக, வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வ ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு.